விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். பணத்தை காலால் மிதித்தவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பெருந்தொகை பணத்தை காலால் மிதித்து அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்த நபர் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மையில் அவர் பெருந்தொகை பணத்தை காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் அவ்வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி குற்றம் சாட்டப்பட்டவரின் மனச்சோர்வே நாணயத்தாள்களை மிதித்தமைக்கான காரணம் என தெரிவித்திருக்கிறார். சட்டத்தரணி முன்வைத்த காரணத்தை யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்று ஏற்க மறுத்ததோடு பல கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. எனினும் யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறையின் குற்றத்தடுப்பு பிரிவு முன்வைத்த குற்றச்சாட்டிலிருந்து குற்றம் சாட்டப்பட்ட நபரை நீதவான் நீதிமன்றம் இருவரின் ஆட்பணையில் விடுவித்து உத்தரவிட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள புதுமண தம்பதிகளுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. குழந்தைகளை பராமரித்தல், தாய்ப்பால் ஊட்டுதல், குழந்தைகளை வளர்த்தல் போன்ற விடயங்களில் போதிய தெளிவு இல்லாத காரணத்தினால் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வளர்ப்பு குறித்து விசேட வகுப்புகளை நடத்துவதற்கு சுகாதார அமைச்சு தீர்மானித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் யூனிசெஃப் நிறுவனத்துடன் இணைந்து இந்த வேலை திட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு பிறப்பு முதல் ஐந்து வயது வரையிலான காலப்பகுதியில் குழந்தைகளின் ஆரம்ப குழந்தை பருவத்தை அபிவிருத்தி செய்வது மிகவும் அவசியமானது என குடும்ப சுகாதார பணியகத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் ஆசிரி ஹேவமலகே தெரிவித்திருக்கிறார். கரடிகளை கொல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் அண்மை காலமாக கரடிகளால் மனிதர்கள் தாக்கப்படுகின்ற சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. இதனால் கரடிகளை சுட்டுக் கொலை செய்வதற்கான சட்டத்தை இலகுபடுத்த அந்த நாட்டு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. தற்போதுள்ள சட்டத்தின்படி அனுமதி பெற்ற துப்பாக்கிகளை வைத்திருந்தாலும் கூட காவல்துறையினரின் அனுமதியின்றி கரடிகளை சுட முடியாது. இந்த விதியை தளர்த்தி கரடிகளால் ஆபத்து ஏற்படும் சமயத்தில் அவற்றை சுட்டுக் கொல்லும் வகையில் சட்ட ஏற்பாடுகளை அங்கீகரிக்க அந்த நாட்டின் அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. ஆனால் இதுவும் ஆபத்தானது என்று அந்நாட்டின் வேட்டையர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆபத்தை ஏற்படுத்தும் தூர இடைவெளிக்குள் கரடிகள் பிரவேசித்ததன் பின்னர் அவற்றை சுட்டுக் கொல்ல முயல்வது மிகவும் ஆபத்தானது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.